சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே குடியிருப்பு பகுதியில் எரிவாயு வால்வு நிலையம் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சங்ககிரியை அடுத்த வரதங்காட்டனூர் கிராமத்தில் கெயில் நிறுவனம் சார்பில் எரிவாயு வால்வு நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சங்ககிரி கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மனு கொடுக்க வந்தனர். அப்போது அதிகாரிகள் மற்றும் கெயில் நிறுவன அதிகாரிகள் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது எரிவாயு வால்வு நிலையத்தில் விபத்து ஏற்படும் போது குடியிருப்பு வாசிகளுக்கு வாந்தி, மயக்கம், மூச்சு திணறல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படும். எனவே இந்த திட்டத்தை மாற்று இடத்தில் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர்.
இவ்வளவு பெரிய பைப் லைன் கேஷை வந்து சேஃப்டி வால்னு திறந்து விட்டா என்ன ஆகிறது? இப்ப இருக்கிற அதிகாரிங்க அவங்க திட்டம் முடிஞ்சா போதும் போட்டு போயிட்டாங்கன்னா யார் போய் கேட்கறது? இங்க இருக்கிற அதிகாரி நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா நீங்க எல்லா அதிகாரியும் இருப்பீங்களான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க அந்த ஊர்ல தான் குடியிருப்போம். சாவர வரைக்கும் எங்க குழந்தை குட்டியோட நாங்க அந்த ஊர்ல குடியிருப்போம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு நிர்பந்தம், நீங்க பாட்டு பைப் போட்டு போயிட்டீங்கன்னு சொன்னா யார் பாக்குறதுங்க? இப்போ நீங்க ஒரு உத்தரவாதம் கூட கொடுக்கலாம். நீங்க அதிகாரிகள் டிஎஸ்பி சார் இருக்காரு, நீங்க இருக்கீங்க, கேளு ஒண்ணுமே ஆகாது, நாங்க எழுதி கொடுத்துட்டு போறோம்னு சொல்லலாம். யார் அதெல்லாம் ஏத்துக்கிறது? நாளைக்கு டிஎஸ்பி சார் இன்னொரு ஊருக்கு போயிடுவாரு, நீங்க வேற ஒரு பொறுப்புக்கு போயிருவீங்க. ஜனங்க பூரா தாழ்த்தப்பட்ட ஜனங்களும் சாதாரண விவசாயிகளும் குடியிருக்கக்கூடிய.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.